வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காலை வாரிய கருத்து கணிப்பு கவலையில் உடன்பிறப்புகள். உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் ஏன் கவலையில் இருக்கிறாங்க, கருத்து கணிப்புல அப்படி என்ன செய்தி வந்தது அப்படின்ற விஷயத்தை விரிவா பார்க்க போறோம். இரண்டாவது, திருவிடந்தையில நம்ம முதலமைச்சர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் பூத்து கமிட்டி மாநாடு போட்டிருக்காருங்க. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல வந்து நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் பூத்து கமிட்டி மாநாடு போட்டாரு. உனக்கு மட்டும்தான் பூத் ஏஜென்ட் இருக்காங்களா, எங்க கிட்ட பூத் ஏஜென்ட் இல்லையா, நான் போடுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு திருவிடந்தையில பூத்து கமிட்டி மாநாடு போட்டிருக்காருங்க. அதுல பல்வேறுபட்ட தரவுகள் சொல்லியிருக்காருங்க. அந்த தரவுகளையும் பற்றி விரிவாக இங்க பார்க்க போறேங்க. நான் எப்போதும் உங்ககிட்ட வைக்கின்ற ஒரே வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு தொடர்பாக இந்தியா டுடே நியூஸ் சேனல்ல பேசியிருக்கிறாரு, அதை பார்த்துட்டு வாங்க.
சிம்பிள் அரித்மெட்டிக் தான். மூணு பர்சன்ட் வித்தியாசம் இருந்தால கிளீன் ஸ்வீப் தான். பன்னெண்டு பர்சன்ட்னா அது நிச்சயம் டம்பிங் விக்டரி தான். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதுக்குன்னு நாங்கள் மெத்தனமாக இருக்க மாட்டோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சர்வே ரிசல்ட் எங்களுக்கான பூஸ்ட் அவ்வளோதான்.
ஏம்பா நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்குதுன்னு சொல்றாரு திமுக செல்வாக்கு. அதன் மூலமாக எதிரி ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு மாபெரும் வெற்றியை திமுக பெறப்போகுது அப்படின்னு முதல்வரே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த கருத்து கணிப்பு எப்படி காலவாரிசி, இந்த கருத்து கணிப்பின் மூலமாக எப்படி திமுக உடன்பிறப்புகள் கவலையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. விளக்கமா நான் சொல்றேங்க. இந்த கருத்து கணிப்பு தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசிட்டீங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பானது சரியானது இல்லை அப்படின்னு தெரியுங்க. ஆனா இருந்தாலும் எல்லா மேடைகளிலும் சரி இந்த கருத்து கணிப்பை சுட்டி காட்டுறாரு. ரெண்டாவது, கே என் நேரு போன்றவங்க கூட இந்த கருத்து கணிப்பை சுட்டி காட்டுறாங்க. நம்முடைய அமைச்சர் ரகுபதி கூட இந்த கருத்து கணிப்பை சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா என்டிஏவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் மக்கள் செல்வாக்கு இருப்பது போல இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் ஆனது கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்குது. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறதாக சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப என்டிஏவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீத வாக்கு வேறுபாடுகள் இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது திமுக பொறுத்த வரைக்கும் எப்படி அதிரி புதிரியா வெற்றி பெறும்? அதனால நம்ம முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குஷியிலே இருக்கிறாருங்க. ஆனால் இந்த கருத்து கணிப்பை எதற்காக இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் எடுத்தாங்க அப்படின்னு அதனுடைய பின்னணியை ஆராயணுங்க. ஏன்னா எப்போதும் சரி ஒரு மூணு மாத இடைவெளியில சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் சேர்ந்துக்கிட்டு மூட் ஆஃப் நேஷன் என்று சொல்லிட்டு இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு எல்லா ஸ்டேட்லயும் போய் கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு தான் இன்னைக்கு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்தியா டுடே நியூஸ் சேனல்ல படிச்சதுங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்தா இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட முப்பத்தாறு தொகுதி வெற்றி பெறும். ஆனா என்டிஏ பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதி வெற்றி பெறும் அப்படின்னு தொகுதி எண்ணிக்கையில இந்தியா டுடே கருத்து கணிப்பு வெளியிட்டதுங்க. அதோட வாக்கு சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் என்டிஏக்கு முப்பத்தி மூணு சதவீதம், இந்தியா கூட்டணிக்கு வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம். ஆனா அடுத்து வருகின்ற தேர்தல் என்ன தேர்தலுங்க? அது சட்டமன்ற தேர்தல். முதல்ல இப்ப இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் யாரு வேணும் யாரு வேணான்னு கருத்து கணிப்பு கேட்டாங்க தெரியுமா? மோடி வேணுமா இல்ல ராகுல் காந்தி வேணுமா அப்படிதான் கருத்து கணிப்பு எடுத்தது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ். ஆனால் இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் இணைந்து எடப்பாடி வேண்டுமா இல்ல ஸ்டாலின் வேண்டுமா? ஏற்கனவே ஆட்சி ஆண்ட எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்ததா? இப்ப அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாரே நம்ம முதல்வர் ஐயா, அவருடைய ஆட்சி வேண்டுமா அப்படின்னு போய் யார்கிட்டையும் கருத்து கணிப்பு எடுக்கலீங்க. சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே அவங்க எடுத்தது நாடாளுமன்ற தேர்தல். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு தான் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. சோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேற மாதிரியாக வாக்களிப்பாங்க. ஏன்னா போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் வேற பேருங்க, ஒருத்தர் மோடி, இன்னொருத்தர் ராகுல். ஆனா சட்டமன்ற தேர்தலில் போட்டியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி மற்றும் ஸ்டாலினுங்க. சோ போட்டியாளர்களே வெவ்வேறா இருக்கின்ற பொழுது இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம முதல்வர் கொண்டாடுகின்றார் என்றால் அந்த கருத்து கணிப்பு உண்மையான கருத்து கணிப்பா? களத்துல இருப்பதை பிரதிபலிக்குதா? இது திமுக உடன்பிறப்புகளுக்கு நல்லா தெரியுது. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பை தான் எங்க பார்த்தாலும் பேசுறாருங்க. அதுவும் இந்தியா டுடே நியூஸ் சேனலே போயிட்டு இந்தியா டுடே எடுத்த கருத்து கணிப்பை பற்றி விரிவா பேசுறாருங்க. அதை கண்டு புலகாங்கிதம் அடைகிறாருங்க. ஆனால் அது திமுக பெரிய சறுக்களை தான் தருங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா முதல்வருக்கு தெரிஞ்சும் இந்த கருத்து கணிப்பை எதற்காக தூக்கி பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ஒரு சிம்பிள் லாஜிக் இருக்குது. என்ன லாஜிக் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு வருகின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் திமுக எதிராக தான் வருது. ஆனால் ஒரே ஒரு கருத்து கணிப்பு தான் திமுக ஆதரவா வந்தது. அந்த கருத்து கணிப்பு தான் இந்த இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு. சோ இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் தனக்கு ஆதரவா வந்த கருத்து கணிப்பு எடுத்து வெளியே பேசுவாங்களா, இல்ல தனக்கு எதிராக வந்த எல்லா கருத்து கணிப்பை எடுத்து வெளியே பேசுவாங்களா? அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஆதரவா வந்த ஒரே கருத்து கணிப்பை தான் எல்லா இடத்திலும் பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த கருத்து கணிப்பு கூட சட்டமன்ற தேர்தலுக்கானது இல்லை என்பதை நம்ம முதலமைச்சர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார். உள்ளத்துக்குள்ள ஹெவியா பயம் இருக்கும். ஆனா ஒரு கருத்தியலை உருவாக்கணும் இல்லையா? பத்தியோ என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் பன்னெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா எப்படி வெற்றி பெறுவோம் நாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் மூணே மூணு சதவீதம் தான். அதுக்கே நாங்க ஆட்சி பிடிச்சிட்டோம். ஆனா இன்னைக்கு பன்னெண்டு சதவீதம் அப்படின்னா எங்களுடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம முதலமைச்சரே சொல்றாருங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு களத்தை பிரதிபலிக்குது என்பதை பற்றி முதல்வர் தான் விளக்கணும். சரிங்க, அது மட்டும் இல்லாம நம்ம முதல்வர் வந்து இந்தியா டுடே நியூஸ் சேனல்ல பல திட்டங்களை பற்றி எடுத்து சொல்லியிருக்கின்றார். ஏன்னா இந்த மாதிரி திட்டங்கள் தொடர வேண்டும் என்றால் திமுக ஆட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. சோ அந்த திட்டங்கள்லாம் ஒரு நிமிஷம் நீங்க கேட்டுவாங்க. இன்னும் அதை பற்றி விரிவா பேச வேண்டியது இருக்குதுங்க.
இப்போ கூட தோழி விடுதியை மாடலாக எடுத்துக்கிட்டு ஒன்றிய அரசு பட்ஜெட்ல ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் தரமான மருத்துவத்தை கொண்டு சேர்க்கணும்னு நாங்கள் உருவாக்கின மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை ஐநா அமைப்பே விருது கொடுத்து பாராட்டி இருக்கு. நாங்கள் பண்றது எல்லாமே முன்னோடி திட்டங்களா மாறி இருக்கு. இப்படி இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், ஊட்டச்சத்தை உறுதி செய், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, நலன் காக்கும் ஸ்டாலின், பாதம் காப்போம், இதயம் காப்போம், கலைஞர் கனவு இல்லம், அன்பு கரங்கள் திட்டம், அன்பு சோலை திட்டம், தோழி விடுதி, குறு சிறு நிறுவனங்களுக்கு கடன் உத்தரவாத திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், கலைஞர் கைவினை திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை திட்டம், உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடி நியமனம், முதலமைச்சர் கோப்பை, அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், தொல்குடி திட்டம், டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம், பேராசிரியர் அன்பழகனார் கல்வி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், முதலமைச்சரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம்னு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் மக்கள்கிட்ட பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு.
நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திட்டங்களை பற்றி அதிகமா பேசியிருப்பார். ஆனால் இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் திமுக தான் முதன்முறையா கொண்டாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாதுங்க. இலவச பஸ்ஸா இருந்தாலும் சரி, நம்ம ஜெயலலிதா ஆட்சி காலத்துல இலவச பஸ் இருந்ததுங்க. யாருக்கு இருந்தது? அறுபது வயதுக்கு மேலானவர்கள், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் பஸ் இலவசமா தான் இருந்ததுங்க. அதே மாதிரி காலை உணவு திட்டம் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கொண்டு வந்துட்டாருங்க தனியார் துறை மூலமாக. அதே மாதிரி விடுதி, தப்பா சொல்லிட்டு தோழி விடுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நம்முடைய மோடி அவர்கள் வந்து இந்த தோழி விடுதியை சக்தி கேந்திரம் என்று கொண்டு வந்துட்டாருங்க. இந்த தோழி விடுதிக்கு தமிழக அரசாங்கம் தொடங்குறதுக்கு மத்திய அரசாங்கமே நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி சென்ற ஆண்டுக்கும் கொடுத்துருக்குது, இந்த ஆண்டுக்கும் கொடுத்துருக்குது. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தோழி விடுதியை வந்து தமிழகத்தை பார்த்து மத்திய அரசாங்கம் காப்பி பண்ணிச்சான். என்ன பொய்? அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா, ஐயா இதுக்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டு மட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு திட்டமே நாங்க தான் முதல் முதல்ல கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா ஆட்டைய போடுறீங்களே. தோழி விடுதிய தொடங்குவதற்கு நாங்க ஐடியா கொடுத்தோமா, அதுக்கு நாங்க முதல்ல பணம் கொடுத்தோமா, இல்ல நீங்களே உங்க பணத்தை போட்டு தொடங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோழி விடுதிக்காக இதுவரைக்கும் மத்திய அரசாங்கமானது எவ்வளோ பணம் கொடுத்துருக்குது அப்படின்னு புள்ளி வருதுன்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ மொத்தத்துல நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கொண்டு வந்திருக்கின்ற எல்லா திட்டங்களும் புதிய திட்டங்கள் கிடையாதுங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டதா இருக்கலாம், அதை திமுக மேம்படுத்தியிருக்கும், இல்லைன்னா விரிவுபடுத்தியிருக்கும். அதை தாண்டி புதுசா எதுவுமே கொண்டாடலைங்க. ஆனா ஊடக வலிமை காரணமாக நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்க தான் அதெல்லாம் கொண்டாந்தோம் அப்படின்னு உரிமை கொண்டாடி கொள்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து அரசு பள்ளியில படிச்சா மருத்துவ மற்றும் பொறியியல் படிக்கிற இல்ல சேருகின்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் இலவசம். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடியார் தான் கொண்டு வந்தார். அன்றைய காலகட்டத்தில் திமுக போராடவும் இல்லை, களத்துல இறங்கி ஏங்க ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் இல்லை. ஆனா ரெண்டு நாளா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை எங்க அழுத்தத்தின் காரணமாக, எங்க போராட்டத்தின் காரணமாகத்தான் அதிமுக அன்றைய காலகட்டத்தில் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி புகழ் தேடிக் கொள்ளுகின்றார். மொத்தத்துல ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் எப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயனளிக்க போகுது அப்படின்லாம் கேட்டார் அன்றைய காலத்துல. ஆனா இன்னைக்கு அது சக்சஸ்ஃபுல்லா இருப்பதனால ஏழைப்பாழை மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் அதிகமா மருத்துவம் பொறியியல் படிப்பதனால அதை நாங்க தான் கொண்டு வரலனாலும் கூட அதை கொண்டு வரதுக்கு நாங்க தாங்க களத்துல இறங்கி போராடணும் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறாருங்க. ஸோ மொத்தத்துல இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் என்ன பயனுங்க? நம்ம முதலமைச்சர் தான் சொல்லுவாரு அவங்க தாய்மொழியில, அதாவது பேரு தான் பெத்த பேரு, தாக்க நீலு லேது அப்படின்னு சொல்லுவாருங்க. பேர் என்னவோ பெரிய பேர் தான், ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடையாதுன்னாங்களே, அந்த மாதிரி இவ்வளவு திட்டங்கள் போட்டாலும் இந்த தமிழகத்துல, அதுவும் தமிழக அரசியல் களத்துல ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க, எல்லா தரப்பு மக்களும் போராடி கொண்டுதான் இருக்காங்க, விவசாயிலிருந்து எல்லாமே போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால திட்டங்களால எந்த மக்களும் பயனடையல. ஆனால் இந்த திட்டங்களுக்கு பேர் வச்சதன் மூலமாகவும் விளம்பரம் படுத்தியதன் மூலமாகவும் ஊடகம் ஒன்னா நல்லா சம்பாரிச்சிருக்கலாங்க. சோ மொத்தத்துல இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பிரச்சாரத்துல போய் பெருமைப்பட பேசிக்கலாங்க. ஆனா கடைசியில ஒண்ணு சொன்னார் பாருங்க முதலமைச்சர், நாங்க கல்லூரி படிக்கின்ற மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம் தெரியுமா அப்படின்னு சொன்னார் பாருங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு மறதியோ இல்ல தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மறதியோ என்னவோ தெரியல, இதெல்லாம் நீங்களா முதல்ல கொடுத்தீங்க? நீங்க அஞ்சு ஆண்டு காலத்துக்கு முன்பாக ஆட்சிக்கு வந்தீங்க, அப்போதிலிருந்து நீங்க இந்த லேப்டாப்பை கொடுக்கிற திட்டத்தை கையில் எடுத்தீங்கன்னா எவ்வளவு மாணவர்கள் பயன்பெற்றிருப்பாங்க. முதல் ஆண்டு மா படிக்கின்ற மாணவர்கள் லேப்டாப் கொடுத்ததா எவ்வளவு பயனுள்ளதா இருக்கும். மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்கள் லேப்டாப் கொடுத்ததுனால என்ன பயன்? அவன் முதல் ஆண்டிலே வந்து கையில காசு வச்சிருந்து லேப்டாப் வாங்கிட்டு இருப்பான். ஸோ ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு பயன் தரலைங்க. ஆனா திமுகவுக்கு பேரை சேர்க்கறதுக்கு ஒன்னா இந்த திட்டங்கள் பயன்படுங்க. அதனால இந்த திட்டத்தினால திமுக யாரும் ஓட்டு போட போறது இல்ல. அதை முதலமைச்சர் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் திருவிடந்தையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பூத்து கமிட்டி மாநாடு போட்டார்.
பெரிய திமுக கொள்கை குன்றுலாம் கிடையாதுங்க. கொள்கை குன்றா இருந்தா திமுக இந்நேரம் தமிழ்நாட்டை சொர்க்க பூமியா மாத்திருப்பாங்க. திமுக மீது ஊழல் புகாரு வராத நாளே இல்லைங்க. திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்காத நாளும் இல்லைங்க. அதே மாதிரி திமுக காரன் பண்ணாத அடாவடியே இல்லைங்க. திமுக காரன் பண்ணாத அவதூறுகளும் கிடையாது. திமுக காரன் பண்ணாத சட்டவிரோத செயலும் இல்லைங்க. ஆனால் இவ்வளவும் திமுக காரன் பண்றதுக்கு காரணம் அடுத்தடுத்து அதிகாரத்துக்கு வருதுங்க. அதிகாரத்துக்கு வரதுனால அவங்கள அவங்களே காப்பாத்திக்கிறாங்க. ரெண்டாவது, தண்டனை இருந்தும் ஆட்சி வந்த உடனே, தண்டனையில இருந்தும் ஆட்சிக்கு வந்த உடனே தப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் திமுக ஆட்சியுடைய கொடூரங்கள். ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றா தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல எழுபத்தி அஞ்சாயிரம் பூத்து இருக்குதுங்க. இந்த எழுபத்தி அஞ்சாயிரம் பூத்துலயும் ஒவ்வொரு பூத்துல முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கிட்டுன்னு வச்சுங்களேன், ரெண்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் நாம பெற்றுடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றார். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் முப்பதுல இருந்து ஐம்பது ஓட்டை கவர் பண்ணுங்க, நம்மளை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, அந்த பூத் ஏஜென்ட் மாநாட்டுல டெல்லி அணியா தமிழ்நாட்டு அணியா பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்கள் கூட்டணி வச்சதுனால எடப்பாடியுடன் வந்து எடப்பாடி அணி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அணியா, ஆனா திமுக அணி மட்டும் தமிழகம் அணியா. ஆனா அந்த அணியில தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவன் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. வைகோ தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவரா, ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவரா? அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவருடைய பின்னணியும் ஆராய்ந்தா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டிருக்க மாட்டாங்க. ஆனா பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா நம்ம அதிமுக கூட்டணியில நிறைய பேர் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால டெல்லி அணியா தமிழ்நாட்டு அணியா மோதி பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு, ரெண்டாவது தமிழகத்துக்கு நாங்கள் எவ்வளோ பெரிய திட்டங்களை கொண்டாந்தோம் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. பொருளாதார வளர்ச்சியில நாங்க பதினொன்னு புள்ளி ஜீரோ ஒன்னு சதவீதம் இரட்டை இலக்கத்தில் கொண்டு போயிருக்கோம் தெரியுமா, இது மாபெரும் சாதனை. கலைஞர் ஆட்சியில தான் தமிழகம் பொருளாதாரத்தில் இரட்டை இலக்கத்தில் வந்துச்சு, அதுக்கடுத்து இப்பதான் இரட்டை இலக்கத்தில் வந்திருக்குது. இந்த சாதனையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, மக்களையே கனிவா பேசுங்க. திமுக காரனுக்கும் கனிவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? நேத்தே பார்த்தோம் தவேகா காரங்களை எப்படி அடிச்சு உதைச்சாங்கன்னு தெரியும். கனிவு என்றாலே திமுக காரனுக்கு கனிம வள கொள்ளை தான் தெரியும். ஆனா இவங்க வந்து மக்கள்கிட்ட கனிவா பேசி வாக்குகளை வந்து பெற வேண்டுமா? நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமைகள், கலாச்சாரம், பண்பாடு இவற்றெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் திமுக தான் வேணுமா? அதனால யார் ஆட்சிக்கு வேணும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிவிட்டு, நம்மளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம ஆளுவோம், ஆனா அதிமுக ஓட்டு போட்டா மோடி தான் ஆளுவாரு அப்படின்னு ஒரு பழி. மாவட்ட செயலாளராக இருக்கலாம், ஒன்றிய செயலாளராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், இல்ல நானா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி பயங்கரமா வந்து பேசுவோம், ஊக்கம் மூட்டுவோம், அது மக்களுக்கான திட்டத்தை தீட்டுவோம். ஆனா அறிவாலயத்தினுடைய ஆணி வேரா இருக்கலாம், மக்களுக்கு நம்ம திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதா இருக்கலாம், எல்லாமே பூத் ஏஜென்ட் தாங்க. நீங்க உழைக்கலன்னா நம்ம வெற்றி பெற முடியாதுங்க. நீங்க உழைங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உழைங்க அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் வந்தா மக்கள் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா எஜமானர்கள் அப்படிங்கிறாங்க. ஆமா, தேர்தல் முடிஞ்சிட்டு பிறகு திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் எஜமானர்கள், அதுக்கு பிறகு மக்கள் எஜமானர்கள் கிடையாது. ஸோ மொத்தத்துல நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு ஆண்டுல என்ன திட்டம் கொண்டாந்தோம் அப்படின்றத விரிவா பேசினாரு. அதோட எடப்பாடியை வசைப்பாடினாரு, மோடி அவர்களை வசைப்பாடினாரு. அதோட போச்சுன்னா திமுக ஆட்சியில நடக்கின்ற கொலை, கொள்ளை, கனிவள திருட்டு இவற்றை பற்றியும் போதை புழக்கத்தை பற்றியும் பேசவே இல்லை. ஏன்னா இவையெல்லாம் திமுக ஆட்சிக்கு வேட்டு வைக்க போகின்றன அப்படின்றத பத்தி அவர் திங்க் பண்ணவே இல்லை. எல்லாத்தை விடவும் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனால விலைவாசி விண்ணை தொட்டது, அதை பற்றி பேசவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டணத்தையும் எப்படி உயர்த்தி வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த கட்டண உயர்வை பற்றியும் திமுக பேசவே இல்லை. ஸோ மொத்தத்தில் சமூக விரோத செயல்களுக்கு திமுக காரன் காரணமாக இருக்கிறான். கல்வியில வளரவில்லை, தனியார் கல்விகளும் கல்லூரிகளும் வளர்ந்து நிற்கின்றன. இப்படி தமிழகம் சீரழிந்திருக்குது திமுக ஆட்சியில. அதனால தான் வருகின்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் எடப்பாடியார் ஆட்சியே மேல் என்று சொல்வதனால தனக்கு வந்திருக்கின்ற ஒரே கருத்து கணிப்பு, ஆதரவான கருத்து கணிப்பு இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ், அதை மட்டும் பெருமையா பேசியிருக்காரு. சரி நண்பர்களே, எத்தனை மாநாடு போட்டாலும் சரி, அந்த மாநாட்டினால தமிழக மக்களுடைய மனநிலை மாறி இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒண்ணும் மாறினதா தெரியல. ஊடகத்துல தொடர்ந்து திமுக மக்கள் சந்திப்பையும் சரி மாநாட்டையும் போட்டுக்கிட்டே இருக்கிறது. அதனால பெரிய மாற்றம் வந்ததா களத்துல அப்படின்னு யாராவது ஆய்வு நடத்துகின்ற போது அப்படி ஒரு பெரிய மாற்றமும் வரலைங்க. தமிழக மண்ணுல மாநாடுகளாலோ இல்லை இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களாலோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுங்க. ஒன்னே ஒண்ணு செஞ்சா மட்டும்தாங்க மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். என்னன்னு கேக்குறீங்களா? தேர்தல் நேரத்துல காசு கொடுத்தா போதுங்க, வாங்கின்னு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவாங்க. திமுக அதை செவ்வனே செய்யும். அந்த தைரியத்துல தான் நாங்க அடுத்த தேர்தலை ஸ்வீப் பண்ண போறோம் பாருங்க அப்படின்றாங்க. கருத்து கணிப்பு யாருக்கு ஆதரவா வந்தாங்கன்னா யாருக்கு எதிராக வந்தா என்ன அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. ஸோ கருத்து கணிப்புகள் காலை வாரிக்கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் திமுக ஏதோ ஒரு தைரியத்துல வேலை பார்க்குது. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.